the.po.mi. மொழி வரலாறு. இந்தியாவில் திராவிட மொழிகளைப் பேசும் மக்களின் எண்ணிக்கை 10 கோடி 28%. இந்தியாவில் திராவிட மொழிகளைப் பேசும் மக்களின் எண்ணிக்கை 10 கோடி 28%. இந்தியாவிற்கு வெளியே பேசப்படும் திராவிட மொழி பிராகுயி பலுச்சிஸ்தானம். இந்தியாவிற்கு வெளியே பேசப்படும் திராவிட மொழி பிராகுயி பலுச்சிஸ்தானம். தென்னிந்தியாவைப் பொறுத்தமட்டில் மிகப் பெரும்பாலோர் பேசும் மொழி திராவிட மொழி. தென்னிந்தியாவைப் பொறுத்தமட்டில் மிகப் பெரும்பாலோர் பேசும் மொழி திராவிட மொழி. இலங்கையின் மக்கள் தொகையில் தமிழ் பேசுவோரின் எண்ணிக்கை 25%. இலங்கையின் மக்கள் தொகையில் தமிழ் பேசுவோரின் எண்ணிக்கை 25%. மலேசியாவிலும் சிங்கப்பூரிலும் முக்கியமாக விளங்கும் மொழிகள் மலாய் மொழி, சீன மொழி, தமிழ் மொழி. மலேசியாவிலும் சிங்கப்பூரிலும் முக்கியமாக விளங்கும் மொழிகள் மலாய் மொழி, சீன மொழி, தமிழ் மொழி. தமிழர்கள் குடியேறியுள்ள கிழக்கு மேற்கு பகுதிகள்: கிழக்கு பிஜித்தீவு, பிற தீவுகள். மேற்கு தென்னாப்பிரிக்கா. ஏழாவது கொஸ்டின், இந்தியாவிற்கு வெளியே திராவிட மொழி பேசுவோர் எந்த பகுதிகளில் வாழ்கின்றனர்? இந்தியாவிற்கு வெளியே திராவிட மொழி பேசுவோர் எந்த பகுதிகளில் வாழ்கின்றனர்? இந்தியாவின் தென்பகுதி, இலங்கையின் வடபகுதி. தமக்கென தனித்த வரலாற்றை உடைய மொழிகள் எவை எவை? தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு. தமக்கென தனித்த வரலாற்றை உடைய மொழிகள் எவை எவை? தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு. இலக்கியச் செம்மையுறாத பிற திராவிட மொழிகளை பேசுவோர் வாழும் இடங்கள். இலக்கியச் செம்மையுறாத பிற திராவிட மொழிகளை பேசுவோர் வாழும் இடங்கள் யாவை? பலுச்சிஸ்தான் பீடபூமி, வட இந்தியாவிற்கும் தக்காணத்திற்கும் இடைப்பட்ட பகுதி, தென்னாட்டின் மலைப்பகுதிகள். பலுச்சிஸ்தான் பீடபூமி, வட இந்தியாவிற்கும் தக்காணத்திற்கும் இடைப்பட்ட பகுதி, தென்னாட்டின் மலைப்பகுதிகள். தமிழ், மலையாளம், கன்னடம், கேரளம் எனும் நான்கு மொழிகளும் பேசப்படும் இடங்கள்: மலையாளம் கேரளம், தமிழ் தமிழ்நாடு, கன்னடம் மைசூர் மாநிலம், தெலுங்கு ஆந்திரா. தமிழ், மலையாளம், கன்னடம், கேரளம் எனும் நான்கு மொழிகளும் பேசப்படும் இடங்கள்: மலையாளம் கேரளா, தமிழ் தமிழ்நாடு, கன்னடம் மைசூர் மாநிலம், தெலுங்கு ஆந்திரா. தமிழகத்தின் வடக்கில் பேசப்படும் மொழி எது? தெலுங்கு. தமிழகத்தின் வடக்கில் பேசப்படும் மொழி எது? தெலுங்கு. தமிழகத்தின் மேற்கே பேசப்படும் மொழி எது? கன்னடம், மலையாளம். தமிழகத்தின் மேற்கே பேசப்படும் மொழி எது? கன்னடம், மலையாளம். மங்களூர் பகுதியில் பேசப்படும் மொழி எது? துளு மொழி. மங்களூர் பகுதியில் பேசப்படும் மொழி எது? துளு மொழி.
கூர்க் மக்களின் தாய்மொழி எது? குடகு. கூர்க் மக்களின் தாய்மொழி எது? குடகு. கூர்க் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? மைசூர் மாநிலம். கூர்க் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? மைசூர் மாநிலம். நீலகிரியில் பேசப்படும் மொழிகள் யாவை? படகா, கோட்டா, தோதா. நீலகிரியில் பேசப்படும் மொழிகள் யாவை? படகா, கோட்டா, தோதா. மகாநதி சமவெளியில் பேசப்படும் மொழிகள்? கூய், கோண்டா. மகாநதி சமவெளியில் பேசப்படும் மொழிகள் கூய், கோண்டா. கோலாமி மொழி பேசப்படும் பகுதி? மத்திய பிரதேசம், ஹைதராபாத். கோலாமி மொழி பேசப்படும் பகுதி எது? மத்திய பிரதேசம், ஹைதராபாத். கோலாமி மொழிக்கு அண்டை மொழியாக திகழும் மொழி? பார்ஜி மொழி. கோலாமி மொழிக்கு அண்டை மொழியாக திகழும் மொழி பார்ஜி மொழி. சோட்டா நாக்புரி பீடபூமியில் பேசப்படும் மொழிகள்? கதபா, குரூக், ஓரோன். சோட்டா நாக்புரி பீடபூமியில் பேசப்படும் மொழிகள் கதபா, குரூக், ஓரோன்.